மார்கழி மாதம் இன்று இருபத்தி ஓராவது நாள், திருப்பாவை இருபத்தி ஓராவது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதி பால் சொரியும் அள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தால் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். மாற்றார் உனக்கு வலி தொழிந்து உன் வாசல்கள் ஆற்றாதி வந்து உன் அடிபணியுமா போலே. போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். கோபிகாஸ்திரிகளாகிய பெண்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பி அரண்மனைக்கு, நந்தகோபனுடைய அரண்மனைக்கு வந்து அரண்மனை காவலனை எழுப்பி நந்தகோபனையும் யசோதை இவர்களை எழுப்பி அடுத்ததாக நப்பின்னை எழுப்புகிறார்கள். நேரடியாக இப்பொழுது பகவான் கண்ணனையே தோழியர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒருங்கிய மனதோடு கண்ணனுடைய பெருமைகளையெல்லாம் சொல்லி இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதற்காக நாங்களெல்லாம் விடியற்காலையில் எழுந்தெழுந்து புனித நீராடி புத்தாடை உடுத்தி கொண்டு புத்துணர்வோடு உன்னுடைய அரண்மனையில் வந்து இதோ காத்து கிடக்கின்றோம். ஏ பகவானே கண்ணா, ஏன் இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று இந்த பெண்களெல்லாம் பகவான் கண்ணனை நேரடியாக எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைத்திருக்கிறாள் ஸ்ரீ ஆண்டாள்.
இதுல ரெண்டு வரியிலே நந்தகோபனுடைய பெருமைகள் பேசப்படுகிறது. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, பால் கறப்பதற்காக எடுத்துச் செல்லுகின்ற அந்த பாத்திரம் இருக்க, அந்த பாத்திரம் எந்த அளவு பெரியதாக இருந்தாலும் பசுவினுடைய மடியிலே கை வைத்து அப்படி கறக்கின்ற போது அந்த பாத்திரம் நிரம்பி அந்த பால் பொங்கி அப்படியே வழியுமாம். அப்படிப்பட்ட வளமையுடைய நிரம்ப பால் கறக்கின்ற வள்ளல் பெரும்பசுக்கள் என்று சொல்லுகின்றார் ஸ்ரீ ஆண்டாள். மாற்றாதி பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஏற்கனவே மூன்றாவது பாசுரத்திலே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்றாள். இந்த பசுக்களின் மீது ஸ்ரீ ஆண்டாளுக்கு அத்தனை பெருமிதம், அத்தனை பரிவு, அந்த பசுக்கள் பேர்ல அத்தனை அபிமானம் ஆண்டாள். அதனாலே வள்ளல் வள்ளல் என்று வாயார பசுக்களை துதிக்கின்றாள். தேவலோகத்துக்கு அமுதம் என்பது தேவர்களும் அசுரர்களுமாக கடைந்து எடுத்தார்கள், அது தேவலோக அமுதம். ஆனா பூலோகத்துக்கு அமுதம் என்று சொன்னால் அது என்ன அப்படின்னு கேட்டா பால் என்று மகாபாரதத்தில் யட்ச பிரச்சனையிலே தர்மர் சொல்லுவார். பால் தான் பூலகத்துக்கு அமுதம் என்று. அப்படிப்பட்ட அந்த பாலாகிய அமுதத்தை பசுக்கள் நமக்கு வழங்குகிறது என்றால் பசுக்களுக்கு நாம் என்ன கொடுத்துடுறோம்? ஒன்றுக்கும் உதவாதவனை புல்லன்னு சொல்லுவாங்க. புல்லு ஓரறி உடைய எங்கும் கிடக்கின்ற அந்த புல்லு, அந்த புல்காட்டிலே சென்று பசுக்கள் புல்லை நிறைய மேய்ந்து விட்டு அந்த புல்லை தான் கொடுக்கிறோம். ஆனால் பசுக்கள் பஞ்சகவியத்துக்கு உரிய ஐந்தையும் தருகின்றது. அதனாலதான் வள்ளல் வள்ளல் என்று இங்க ஸ்ரீ ஆண்டாள் பசுக்களை வாயார வாழ்த்துகின்றாள். மாற்றாதி பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே. இப்படிப்பட்ட பசுக்குலங்களை ஆயிரம் ஆயிரமாக பால்வளம் பசுவளம் எல்லாம் நிரம்ப பெற்றவன் இந்த நந்தகோபன். ஆற்ற படைத்தான் மகனே.
அப்பேற்பட்ட அந்த நந்தகோபனுக்கு மகனாக விளங்கக்கூடிய பகவானே, அறிவுராய். அறிவுராய் என்றால் உணர்ந்து, எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உணர்ந்து எழுந்திருக்க வேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறார்கள். ஊற்றமுடையாய் ஊற்றமுடையாய், ஊற்றம் என்பது திண்மை, திண்மையுடையவன், வன்மையுடையவன், உண்மையுடையவன், ஒழுக்கமுடையவன், மல பலவிதமான ஆற்றல்களை படைத்தவன் பகவான். அதனால்தான் ஊற்றமுடையாய் பெரியாய். இறைவனுக்கு மேல பெரியவங்க யாரும் கிடையாது. பெரியாய் பெரியவனே என்று இறைவனை அருளாளர்கள் போற்றுவார்கள். அரியானை அந்தணதம் செந்தையானை அருமறையன் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளி தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. அங்கே சிவபெருமானை பெரியானை பெரும்பற்ற புலியூரானை என்று போற்றுகிறார்கள். அதுபோல இங்கு ஆண்டாள் ஓற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, தோற்றமாய் நின்ற சுடரே, தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ண நுண்ணுணர்வாய், தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் என்பார் மணிவாசக பெருமான். இறைவனுடைய ஒளி அது அபரிமிதமானது, எப்பவும் நிலைத்து இருப்பது, தோன்றி மறையக்கூடியதல்ல, தோன்றிக்கொண்டே இருப்பது, தோற்றத்திலே இருப்பது. அதனாலதான் தோற்றமுடையாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வலி தொலைந்தி உன் வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. மாற்றார்னா பகைவர்கள், எதிரிகள்.
எப்பவுமே நல்லவர்களுக்கு கூட நாட்டில் எதிரிகள் இருப்பது உண்டு. எதிரிகள் இல்லாமல், பகைவர்கள் இல்லாமல் ஒரு மனிதன் உலகத்தில் வாழவே முடியாது. நீங்க உண்மையே பேசினாலும், நல்லதையே சொன்னாலும், நல்லதையே செய்து காட்டினாலும் அதை எதிர்ப்பதற்கு என்று சிலர் இருப்பார்கள். அப்படிப்பட்ட எதிரிகளை, பகைவர்களை, அவர்களுடைய ஆற்றலை குறைத்து விடுவார் பகவான். அந்த செருக்கை அடக்கி, அவர்களுடைய ஆணவத்தை அடக்கி, அவர்களெல்லாம் வந்து இப்பொழுது பகவானுடைய கண்ணனுடைய பெருமையை உணர்ந்து, அவனுடைய தகுதியை திறமையை உணர்ந்து மாற்றார்களாகிய பகைவர்களெல்லாம் வந்து அவனுடைய முற்றத்திலே காத்து கிடக்கிறார்களாம். அதுபோல உன்னை காண்பதற்கு தரிசிப்பதற்கு மாற்றார்கள் எல்லாம் வந்து காத்து கிடப்பது போல உன்னுடைய வாசல் கண் ஆற்றாது வந்து உன் அடிபணிந்தோம். உன்னுடைய முற்றத்திலே வந்து இதோ நாங்கள் காத்து கிடக்கின்றோம். எங்களுடைய இந்த உணர்வினை புரிந்து கொண்டு, எங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு பகவானே நீ எழுந்தருளி எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பச்சை வண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தன கருடவாகன ராட்சசமர்தன காளிங்க நர்தன மதுசூதன முகுந்தா பகவானே என் நாராயணா என்று நாங்கள் உன்னுடைய பெருமைகளை மகிமைகளை பேசி புகழ்ந்து உன்னுடைய முற்றத்திலே உன்னுடைய பெருமைகளை சொல்லி உன்னுடைய கல்யாண குண விசேடங்களை சொல்லி நாங்கள் எல்லாம் இதோ ஒன்றுபட்டு உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். பகவானே, இன்னும் நீ உறக்கத்தில் இருக்கலாமா? தொயில் எழாய் போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலிலே ஸ்ரீ ஆண்டாள் பசுக்களுடைய பெருமைகளை சொல்லி, நந்தகோபனுடைய அவனுடைய ஆற்றலை சொல்லி, அப்பேற்பட்ட நந்தகோபனுடைய வளமை பொருந்திய நந்தகோபனுடைய மகனே, நீ உணர்ந்து எழுந்திருக்க வேண்டும்.
நீ ஊற்றமுடையவன், ஊற்றமுடையவன் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கலாமா? உலகத்துல உன்னை விட பெரியவர்கள் யாருமே கிடையாது, அனைத்திற்கும் மேலான பெரியவன் நீ. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். இதோ உன்னுடைய மாற்றார்கள் உன்னுடைய எதிரிகள் வந்து உன்னுடைய முற்றத்திலே காத்து கிடப்பது போல நாங்களும் வந்து இதோ உன்னுடைய வாசற்படியிலே உன்னுடைய மகிமைகளை பெருமைகளை சொல்லி உன்னை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். எழுந்து வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று அனைத்து பெண்களும் பகவானிடத்திலே வேண்டுதல் வைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது.